Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சுவையான sidedish தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட கலரை பார்த்தா தக்காளி சட்னின்னு நினைப்பீங்க. ஆனால் இது தக்காளி சட்னி கிடையாது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, ஒரு தக்காளி, காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகாய், அப்புறமா ஒரு பீஸ் புளி. இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் வந்து 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஹெல்த்து பெனிஃபிட்ஸும் அதில் வந்து நிறைய இருக்குது. அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய். சின்ன வெங்காயத்தில் வந்து காரத்தன்மை இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் சின்ன புளி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த புளி தான் அந்த குழம்புக்கே டேஸ்ட் வந்து கொடுக்குது. ஸோ இப்போ வந்து நாம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், புளி, வத்தல், அப்புறமா தக்காளி எல்லாமே நாம் வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். புளி வந்து இந்த ஸ்மால் சைஸ் போட்டால் போதும். அப்புறமா வத்தல், இந்த தக்காளியை வந்து நாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நாம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது தான் இதோட டேஸ்ட்டே. தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வந்து நல்ல எண்ணெயில் வந்து பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து நாம் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணேன். உள்ளிலேருந்தே தண்ணி விடும், இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு இந்த திக்னஸ்க்கு ஏற்றவாறு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தேவைப்பட்டுனா அந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ண அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா உப்பு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது வந்து நல்லா கொதி வரணும். இந்த குழம்பு வந்து நம்ம மூடி போட்டு கொதிக்க விடக்கூடாது. நல்லா கொதி வந்து அந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. அது கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசம், அந்த உள்ளி தக்காளி அதோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்ல ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஸ்மெல் வர்றது வரைக்கும் நாம் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வந்து நம்மளோட திக்னஸ்க்கு வந்தப்புறமா நம்ம வந்து மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை எல்லாமே தூவி நாம் வந்து இறக்கி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.